கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஏழு.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. தேவ அன்போட இயல்பு என்னதான்? நீடிய சாந்தமா. நான் இன்னும் எவ்வளவு நாள் தான் இதை பொறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அன்பு என்ன செய்யாதா? சொல்லாது. நம்ம சூழ்நிலைகள்ல எத்தனை தடவை இந்த எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம்? பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு இல்லையா? நான் எவ்வளவு நாள் தான் இதை பொறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம தேவ அன்புல இல்லை, யார் அன்புல இருந்துகிட்டு இருக்கோம்? நம்ம பலத்துல நம்ம அன்புல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருக்கிறோம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. இந்த அன்போட விசேஷம் என்ன அப்படின்னா, அது எதிரில் இருப்பவர்களின் இயல்பை பார்க்கும். நம்முடைய பார்வையில் அது என்ன செய்யாது? பார்க்காது. எனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குதே, எனக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்குதே, நான் இந்த இடத்துல எனக்கு ஒரு கஷ்டம் ஒரு தீங்கு நடந்திருக்குதே அப்படின்னு சொல்லி நம்முடைய பகுதியை அது என்ன செய்யாதா? பார்க்காதா. எதிரில் இருப்பவர்களுடைய இயல்பை அது என்ன செய்யுமா? பார்க்கும். தேவ அன்பு அப்படிதான் பார்க்கும். ஏனென்றால் தேவன் அப்படிதான் நம்மளை என்ன செய்தார்? பார்த்தார். நியாயமாக இந்த ரட்சிப்பை நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல நாம என்ன செய்யல? இல்லை. எல்லாருமே ஆவியில ஒரு மரித்த நிலைமையில தான் இருந்தோம். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய இயல்பிலே நாம கிடையாது. ஆவியில் மரித்த நிலைமை என்பது சாத்தானுடைய இயல்பை நாம என்ன செஞ்சிருந்தோம்? பெற்றுக்கொண்டிருந்தோம். அவனுடைய இயல்பை நம்ம பெற்றிருக்கும் போது தேவனை எப்படி நாம பிரியப்படுத்த முடியும்? இந்த இடத்துல தேவன் நம்மிடம் எதை பார்த்து இந்த ரட்சிப்பை கொடுத்தார்? எதை பார்த்து அவர் நம்மை தேடி வந்தார்? அவர் எதை பார்த்தார் அப்படின்னா, நம்மை நாமே மீட்கக்கூடிய இடத்தில் மனிதன் இல்லை.
அவனுடைய இயல்பு இன்னொரு இயல்புக்கு சென்று விட்டது. அவனை மீட்பதற்கு என்னுடைய உதவி தேவை என்று நம்முடைய இயல்புல இருந்து அவர் என்ன செஞ்சாரா? பார்த்தார். அதே அன்பு எங்க கொடுக்கப்பட்டிருக்குதா? நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு உங்களை எதிர்த்து பல மனிதர்கள் இருக்கலாம், பலரால நீங்க காயப்பட்டு நிற்கலாம், பலரால நீங்க வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அவர்களுடைய இயல்பிலிருந்து பார்க்கக்கூடிய அன்பு நமக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க பார்க்கும் பொழுது இயல்பாகவே அவர்களை மன்னிக்க வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு உங்களால என்ன செய்ய முடியும்? வர முடியும். நம்முடைய காயத்தையே பார்த்து கொண்டிருக்கிறது இல்லை. நம்முடைய வருத்தம் நம்முடைய பகுதியில இருந்து பார்க்கும்போது பிரச்சனை எப்படிதான் இருக்கும்? பெருசாதான் இருக்கும். தவறு பெரிதாக தெரியும். உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களோட இயல்பை நீங்க தெரிந்து கொள்ளும் போது அவங்க எந்த இடத்துல இருந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க சூழ்நிலை என்ன சொல்லி அவங்க பகுதியில இருந்து பார்க்கும் பொழுது உங்களால மன்னிக்கிறதுக்கு அங்க என்ன செய்ய முடியும்? தீர்மானம் எடுக்க முடியும். தேவ அன்பு அப்படிப்பட்ட இயல்பை கொண்டது. தேவ அன்பு தனக்குரிய உரிமைகளை அது என்ன செய்யாதா? தேடாதான். தனக்குரிய உரிமையை அது என்ன செய்யாது? கேட்காது. ஏன் தெரியுமா? நம்முடைய சரீரத்துக்கு நமக்கு ஒரு பெரிய விலையை தேவன் கொடுத்திருக்கிறார். அவர் காசோ பணமோ பொருளோ கொடுத்து என்ன செய்யல? வாங்கல. தன்னோட சொந்த இரத்தத்தினால் நாம் கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஆறுல சொல்லப்பட்டிருக்கு, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, தேவனுக்கு உடையவர்களாகிய நீங்கள். நம்மெல்லாம் யாருக்கு உடையவர்களா? தேவனுக்கு உடையவர்கள். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம். ஒரு ஆணி அடிக்கணும் அப்படின்னா நம்ம விருப்பப்படி அடிக்க முடியுமா? அதுல ஒரு செவரை மாற்றி இன்னொரு பக்கம் கெட்டணும்னு நினைக்கிறோம், நம்மளால கெட்ட முடியுமா? ஏன் கட்ட முடியாது? ஓனர் யாரு? நாம கிடையாது. யாரு? வேற. நம்முடைய சரீரத்துக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் ஓனர்கள் இல்லை. தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரா? கிரயம் கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாரா? வாங்கி இருக்கிறாரா? நம்ம ஓனரை செயல்பட விடுறோமா, இல்ல நாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா? யாரு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்? நாம தான் செயல்படுறோம். எந்த விதத்துல நியாயம் சொல்லி தேவன் கேட்கவில்லையே. தேவன் கேட்கிறாரா? நீ சட்டப்படி எனக்கு தான் சொந்தம், உன் விருப்பப்படி நீ செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கையை வந்து அவர் பிடிக்கிறாரா? இல்லை. ஏனென்றால் தேவ அன்பு தன்னுடைய உரிமையை அது என்ன செய்யாதா? பேசாது. எப்பேற்பட்ட ஒரு அன்பு இல்லையா? நீங்க இதை உங்க கணவர்கிட்ட, உங்க மனைவி கிட்ட, உங்க உறவுகள் கிட்ட நீங்க செஞ்சு பாருங்களேன். யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. குடும்பத்துல என்ன வராது? சண்டையே வராது. நீங்க பணி செய்கிற இடத்துல சண்டை வராது. உங்க உரிமையை போய் கேட்காதீங்க.
நீங்க உங்க உரிமையை கேட்கறதுனால தான் யுத்தம் உங்களோட தான் இருக்குது. ஒரு தேவ மனிதர், இந்த சுவிசேஷத்தை அறிந்தவர், அதை கற்றுக் கொடுக்கிற ஒருவர். அவருக்கு அப்பா கிடையாது, அவருடைய தாத்தாவும் அம்மாவும் தான் அவரை வளர்க்குறாங்க. தாத்தா அவருடைய உறவுகளோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தாத்தா இறந்து போயிடுறாரு. அவருக்குரிய பங்கை கொடுக்கறதுக்கு அந்த உறவினர்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. இந்த ஊழியக்காரருடைய அண்ணன் சகோதரன் அந்த பங்கை வாங்குகிறதுக்கு உறவுகள் கிட்ட போறார். அவரை அடிச்சு என்ன செஞ்சிட்டாங்க, அனுப்பி விட்டுட்டாங்க. இந்த ஊழியக்காரருடைய அம்மா சொல்றாங்க, நமக்கு காசு போனாலும் போயிட்டு போகுதுப்பா, நமக்கு என்ன முக்கியம், உயிர் முக்கியம். அவங்க கிட்ட போகணும் தேவையில்லை, என்ன செய்யாத, போகாத. அப்போ இந்த ஊழியக்காரர் அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, அண்ணனுக்கு வேணா இந்த யுத்தத்தை எப்படி செய்யணும்னு தெரியாம இருக்கலாம், எனக்கு இந்த யுத்தத்தை எப்படி செய்யணும்னு என்ன செய்யும் தெரியும். நான் போய் சண்டை போட போகிறதுலாம் இல்லை, என்னோட உரிமைகளையும் நான் என்ன செய்ய போறதில்ல, கேட்க போறதில்ல, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுகள் இருக்கிற இடத்துக்கு போனாராம். அந்த வீட்டுக்குள்ள போன உடனே இவரை பார்த்த உடனே அந்த பெண்மணி ஒரு டேப்ல தண்ணியை திறந்து விட்டா எவ்வளோ ஃபோர்ஸாக வரும் இல்லையா, நிறைய தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது போல வாயை திறந்து வார்த்தைகளை என்ன செய்கிறாங்க, கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவர் போனால் அவங்க அந்த பங்குகளை என்ன செய்யணும், கொடுக்கணும். அந்த பொறாமையானது அவங்களுக்கு கொடுக்க என்ன செய்யலை, விருப்பம் இல்லை. வார்த்தைகளால் தாக்குகிறாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை, நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள், முக்கால் மணி நேரம் அவரை என்ன செய்கிறாங்க, இன்னும் சொல்ல போனால் அவருடைய வார்த்தைகளால் அவரை திட்டுறாங்க. தவறான வார்த்தைகள், மோசமான வார்த்தைகள். இந்த ஊழியக்காரருக்கு இந்த சத்தியம் தெரியும். அவர் அந்த இடத்துல இருந்துட்டு அவர் சிந்தனைகளுக்கு என்ன கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னா, அந்த பெண்ணிடம் இருக்கும் கசப்பான ஆவியை விட, வைராக்கியத்தின் ஆவியை விட, பொறாமையின் ஆவியை விட, மன்னிக்காத ஆவியை விட எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். தேவ அன்பு பரிசுத்த ஆவியின் மூலமாக என் இருதயத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஊற்றப்பட்டிருக்கு. இந்த அன்பை கொண்டு அந்த பெண்மணியை மன்னிக்கிறேன், நேசிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவங்க அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல இவர் சிந்தனைகளுக்குள்ள அந்த எண்ணங்களை என்ன செய்யறாரு, கொண்டு வருகிறார். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போன உடனே அந்த பெண்மணி அவரை நேருக்கு நேர் முகத்தை பார்க்கும்போது அவங்களால தாங்க முடியல. ஓடி வந்து முழங்கால் போட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா, அழ ஆரம்பிச்சிட்டாங்களாம். அழுது எனக்காக ஜெபி அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன என்ன தேவையோ தன்னுடைய கணவரை ஃபோன் பண்ணி வர செய்து அவருடைய பங்குகளை எல்லாம் அவர் கையில கொடுத்து என்ன செஞ்சிட்டாங்களா, அனுப்பிட்டாங்க.
இதுதான் தேவனை செயல்பட அனுமதிக்கிறது. இந்த இடத்துல அவரும் போய் போட்டி போட்டு சண்டைக்கு போயிருந்தா அந்த பங்குகளை அவர் வாங்கியிருப்பாரா இல்லையா நமக்கு என்ன செய்யறதுல தெரியாது. ரொம்ப எளிமையாக இலவசமாக இந்த வழிமுறை, இந்த விடுதலை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.